நித்திய பிரதோஷ பூஜை செய்ய வரும் இந்திரன். மாதந்தோறும் வருகின்ற வளர்பிறை மற்றும் தேய்பிறை பிரதோஷ தினத்தன்று மாலை பிரதோஷ நேரத்தில் நந்தி தேவரின் இரண்டு கொம்புகளுக்கு இடையில் சிவபெருமான் நடனமாடும் காட்சியை தரிசிப்பதற்காக தேவர்கள், முனிவர்கள் ஆகியோர் சிவன் கோயிலுக்கு வருவதாக ஐதீகம். இந்நிலையில் நித்திய பிரதோஷ பூஜை செய்வதற்காக இந்திரன் எங்கே, எதற்காக வருகிறான் என்று இன்றைய பிரதோஷ நாளில் அறிந்திடுவோம். உலக நன்மைக்காக சிவபெருமான் ஆலகால விஷத்தை அருந்திய நேரமே பிரதோஷ நேரம் என்று கூறப்படுகிறது. இந்த பிரதோஷத்தில் கலந்து கொள்பவர்களின் வாழ்க்கை மேம்படும் என்று சிவபெருமானே கூறியது குறிப்பிடத்தக்கது. பதினைந்து நாட்களுக்கு ஒருமுறை உலகில் உள்ள அனைத்து சிவன் கோயில்களிலும் பிரதோஷ பூஜை நடத்தப்படுவது வழக்கம். ஆனால் திருவாரூர் தியாகராஜர் கோயிலில் மட்டும் தினமும் மாலை நாலரை முதல் ஆறு மணி வரை பிரதோஷ பூஜை நடத்தப்படுகிறது. இதை நித்திய பிரதோஷம் என்று கூறுவர். அந்த நேரத்தில் தியாகராஜரை தரிசிப்பதற்காக முப்பத்து முக்கோடி தேவர்களும் வருவதாக ஐதீகம். அதனால் திருவாரூர் தியாகராஜர் கோயிலுக்கு தினமும் மாலை பிரதோஷ நேரத்தில் சென்றால் முப்பது முக்கோடி தேவர்களின் அருளையும் பெற்றிடலாம். இங்கு ராகு கால நேரத்தில் துர்க்கையை வழிபட தடைப்பட்ட திருமணம், அரசு வேலை, உயர் பதவி உள்பட அனைத்தும் கிடைக்கும். ஒரு சமயம் தேவலோகத்தில் அசுரர்களின் தாக்குதலால் இந்திரனுக்கு பெரும் பாதிப்பு ஏற்பட்டது. அதனால் இந்திரன் பூலோகத்தில் உள்ள முசுகுந்த சக்கரவர்த்தியிடம் உதவி கேட்டான். அதன் பேரில் தேவலோகம் சென்ற முசுகுந்த சக்கரவர்த்தியும் அசுரர்களை விரட்டியடித்தார். அதற்கு நன்றி கடனாக என்ன வேண்டும் என்று அவரிடம் இந்திரன் கேட்டான். முச்சுகுந்த சக்கரவர்த்தியும் இந்திரன் வணங்கி வரும் தியாகராஜ பெருமானை தரும்படி கேட்டார். விஷ்ணு பகவான் வணங்கி வந்த தியாகராஜ பெருமானை இந்திரன் கேட்டு வாங்கியிருந்த நிலையில் அதை கொடுக்க மனமின்றி அதை போன்றே வேறு சில லிங்கங்களையும் அதன் அருகில் வைத்து உண்மையானதை எடுத்து செல் என்றான். அப்போது சிவபெருமான் முசுகுந்தருக்கு மட்டும் கேட்கும் வகையில் மெதுவாக அங்கிருக்கும் லிங்கங்களில் மத்தியில் இருப்பதே உண்மையானது என்று அடையாளப்படுத்தினார். முசுகுந்த சக்கரவர்த்தியும் அவ்வாறே உண்மையான லிங்கத்தை தேர்வு செய்ய அதை கண்டு அதிர்ச்சியடைந்த இந்திரன் வேறு வழியின்றி பேசியபடியே அவரிடம் கொடுத்து அனுப்பினான். அத்துடன் அதே போன்ற வேறு லிங்கங்களையும் சேர்த்து கொடுத்தான். அதனால் அவைகள் உளியால் செதுக்கப்படாத லிங்கம் என்று பொருள் கொள்ளும் வகையில் சப்தவிடங்க லிங்கம் என்றும் அவைகள் அமைக்கப்பட்ட இடங்கள் சப்தவிடங்க ஸ்தலங்கள் என்றும் கூறப்பட்டன. அந்த வகையில் விஷ்ணு பகவானிடமிருந்து பெறப்பட்ட தியாகராஜலிங்கம் திருவாரூரில் இருக்கின்ற காரணத்தாலே இந்திரன் தினந்தோறும் மாலை பிரதோஷ நேரத்தில் நித்திய பிரதோஷ பூஜை செய்திட வருகை புரிவதாக ஐதீகம். மேலும் அனைத்து சிவன் கோயில்களின் சக்தியும் சாயரட்சை நேரத்தில் திருவாரூர் ஸ்தலத்தில் இருப்பதாக நம்பிக்கை.
பிரதோஷம் தினம் மட்டுமல்லாது தினந்தோறும் திருவாரூரில் உள்ள தியாகராஜ பெருமானை பிரதோஷ நேரத்தில் பூஜை செய்திட இந்திரன் வருகிறான் என்பதை எல்லோரும் அறிந்திட செய்யுங்கள். நன்றி.